சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அழைப்பை குறித்து ஒரு சில காரியங்களை பார்க்கலாம். நீங்கள் மோசேயை எடுத்துக்கொண்டீங்கன்னா, மோசே அரண்மனையிலேயே வளர்ந்தவராக இருந்தாலும், அரண்மனை வாசியாக அவர் காணப்பட்டாலும், அவருடைய இருதயம் எப்படி நான் பார்வோனை வந்து சமாதானப்படுகிறது, பார்வோனுக்கு எப்படி பிரியமா நடக்கிறது, அடுத்த தலைவராக நான் எப்படி மாறுவது அப்படிங்கிற காரியங்கள்ல இல்லை. யுத்த கலைகளை கற்றுக்கொண்டு நான் ஒரு போர் வீரனா மாறணும் அப்படியும் அவர் மனசுல எண்ணம் இல்லை. ஆனா அவர் மனசுல இருந்த ஒரே பெரிய எண்ணம் எது அப்படின்னா, இந்த ஜனங்களை, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நான் காப்பாற்றுவது எகிப்தியரிடமிருந்து அப்படின்னு தான் அவர் மைண்ட்ல இருந்தது. அதுக்காக அவர் காப்பாற்ற போய் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள போறாரு இல்லையா? நாற்பது வருஷம் யாருமே இல்லாம தனி மரமா தன்னுடைய எந்த ஜனங்களும் இல்லாம ஒரு புது தேசத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. நீங்க தாவீதை எடுத்துக்கோங்க. தாவீது, அதாவது நம்ம வேதத்துல குறிப்பிடப்பட்ட சில காரியங்களை வச்சு நம்ம இதை பார்க்கிறோம். தாவீதை குறிச்சு நம்ம எதுவுமே பெருசா தெரிஞ்சுக்கிறது இல்லை. அவர் ஆடு மேய்க்கிறவராக இருந்தார். அவர் வந்து ஆட்டை ரொம்ப கவனமா பார்த்து கொண்டவராக இருந்தார். அவர் வந்து ஆடுகளுக்காக சிங்கத்தை கூட எதிர்க்க தயாராக இருந்தார், கரடியை கூட எதிர்க்க தயாராக இருந்தார். அப்போ அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளா, ரொம்ப கவனமா, நேர்த்தியாக நடத்துகிற ஒரு அன்புள்ளவராக அவர் காணப்பட்டார். அப்புறம் தேவன் என்ன செஞ்சார்? முழு இஸ்ரவேல் தேசத்தையே தாவீது கிட்ட கொடுத்து, நீ ஆட்சி செய்ப்பா, நீ ஆடுகளுக்காக மனமிறங்குகிற மேய்ப்பன்னு தாவீதோடைய அழைப்பாகவே அதை வந்து மாற்றினார். நீங்க யாக்கோபை எடுத்துக்கோங்க. அவர் கூடாரவாசியாக இருந்தாராம். ஏசா வந்து வெளியில போய் வேட்டையாடு வே வேட்டையில் வல்லவராக இருந்தார். ஆனா யாக்கோபு கூடாரவாசியா அம்மா அப்பா கூடயே அதே வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருகிற ஒரு நபராக இருந்தார். அவர் பாருங்க, அம்மாவுடைய வார்த்தையை கேட்டு அப்பாவை, அப்பா நமக்கு சாபம் கொடுத்துருவாரோன்னு பயந்தாலும் அம்மாவுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு மகனாக இருந்தார். அவர் ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட் பர்சனாகவே இருந்தார். நீங்க யாக்கோபுடைய ஃபுல் லைஃபையும் எடுத்து பாருங்க, ஃபேமிலிக்காக மட்டுமே ஓடி இருப்பார். மனைவிக்காக ஏழு வருஷம், இன்னொரு மனைவிக்காக ஏழு வருஷம், ஆஹ் ஏசாவுக்காக பயப்படுறது, அடுத்தது யோசேப்புக்காக ரொம்ப துக்கித்து வருத்தப்பட்டு இருக்கிறதுன்னு அவருடைய வாழ்க்கையெல்லாம் குடும்பத்தை சார்ந்ததான காரியமாகவே இருக்கும். தன் தாயாரின் நிமித்தமாக, தன் தாயாருடைய பேச்சை கேட்டது நிமித்தமாக அவர் ஒரு போராட்டத்திற்குள்ள போகிறார் பதினாலு வருஷம். அதுக்கப்புறமும் லாபான் கிட்ட இருந்து அதுக்கப்புறம் திரும்ப வருகிறார். இப்போ யாக்கோபுடைய லைஃப் ஃபுல்லாவே அவருடைய அழைப்பு குடும்பத்துக்கு நேராகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம கடைசியாக நம்ம பார்க்கலாம், நம்ம தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவர் பரலோக தேவனாக இருந்தாலும், வல்லமை மிக்கவராக இருந்தாலும், இந்த பூமியில வந்தது எதுக்காக? நம்மளுக்காக. இந்த பூமியில அவர் வந்து எல்லா மனுஷர் மேலும் மனதிறுக்கம் கொண்டு இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரணும்னு போராடி ஒவ்வொருத்தரையா மீட்டு ஒவ்வொருத்தருக்கா விடுதலை கொடுத்து இவ்வளவு தூரம் செஞ்சு அந்த மக்களாலேயே இயேசு கிறிஸ்து என்ன செய்யப்படுகிறார்னா சிலுவையில் அறையப்படுகிறார். அது ஒரு பெரிய அவருக்கு வலியும் வேதனையும் உள்ள ஒரு காரியம். ஆனா இதோடைய முடிவு அவர் வந்த அழைப்பை நிறைவேற்றி இரட்சகராக அவர் பரமேறி போகிறத பார்க்கலாம். அப்போ இவங்க எல்லாருடைய லைஃப்லயும் பாத்தீங்கன்னா எதுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டாங்களோ, எது அவங்களுடைய இருதயத்தின் ஆழத்தின் வாஞ்சையாக இருந்ததோ, செயலாக இருந்ததோ, அதை தான் அவங்க வாழ்க்கையில அழைப்பா மாறினதை நம்ம பார்க்கிறோம். அந்த அழைப்பா மாறி அவங்க நிறைவேற்றுகிற காரியத்திற்கு நடுவுல அவங்க அந்த அழைப்பை நிறைவேற்றுகிறதற்கு ஒரு பெரிய போராட்டத்திற்குள்ள, ஒரு பெரிய வலிக்குள்ள, வேதனைக்குள்ள போக வேண்டியதா இருக்கு. ஏன் இந்த வலி வேதனையை தேவன் ஏற்படுத்துறாரு அப்படின்னா, ஆஹ் எங்க பாஸ்டர் இந்த வாரம் வந்து இந்த வார்த்தையை சொன்னார். நம்ம வந்து கர்த்தர்கிட்ட என்னை பலப்படுத்துங்கப்பா அப்படின்னு ஜெபிச்சா உடனே கர்த்தர் வா நாளையில இருந்து நீ பலப்பட்டுரு அப்படின்லாம் சொல்ல மாட்டார். நீ எந்த இடத்துல பலப்படணுமோ அந்த இடத்துல உன்னை கொண்டு போய் போட்டுருவார். நீங்க சங்கீதம் நூ நூற்றி நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம். ஒருத்தர் யுத்தத்துல வல்லவராகணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவர் வெறுமன வீட்டுக்குள்ளேயோ இல்ல அவங்களுடைய அரண்மனைக்குள்ளேயோ வாழ்பயிற்சி செய்தா போதுமா? அவர் எத்தனை யுத்தத்தை பார்க்கணும், எவ்வளவு மனிதர்களோடு போராடணும், கடைசியில தான் அவர் யுத்த வீரன் அப்படிங்கிற பெயரையே பெறுவார். இதுல பாத்தீங்கன்னா விரல்களை யுத்தத்திற்கு பயிற்றுவிக்கிற, அதாவது ஃபிங்கர் டிப்ல அந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றவராக மாறணும் அப்படின்னா தாவீது யுத்த களத்துல போய் போராடணும். அது போலதான் நம்ம அழைப்பை நிறைவேற்றணும்னா அதுக்கு தேவையான பலன், அதற்கு தேவையான ஞானம், அதற்கு தேவையான தேவ கிருபை, இது எல்லாவற்றுக்காக நம்ம ஒரு ப்ராசஸ்க்குள்ள போறோம். அந்த ஒரு கடினமான ப்ராசஸ் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிறதற்காக இல்லை. மேபி அந்த ப்ராசஸ்க்குள்ள போகும்போது வேணா நமக்கு அது ரொம்ப மனசோர்வை, பலவீனத்தை, கண்ணீரை, வருத்தத்தை, வியாகுலத்தை கொடுக்கலாம். மோசேயை எடுத்துக்கோங்க, நாற்பது வருஷம் தெரிஞ்ச ஒருத்தர் கூட இல்லை. மனைவி, மாமனார், பிள்ளைகள், ஆடுகள், இதுதான் அவருடைய வாழ்க்கையா இருந்தது. அவர் எவ்வளவு தூரம் சோர்வுற்றிருப்பார். இதுக்கா நான் இவ்வளவு படிச்சேன், இதுக்கா நான் இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டேன், இதுக்கா நான் இவ்வளவு தூரம் அது என் வாழ்க்கையை ஃபுல்லா வந்து வாழ்ந்தேன் அப்படின்ட்டு எவ்வளவு தூரம் நொந்திருப்பார். எவ்வளவு சோர்வு அவருக்குள்ள வந்திருக்கும். இந்த கையில நான் எத்தனை நூல்களை எடுத்து வாசிச்சேன், இன்னைக்கு இந்த கையை ஆஹ் ஒரு கோலை எடுத்து ஆடுகளை மேய்க்கிறது, இந்த நாவுல எவ்வளவு ஞானமிக்க காரியங்களை நான் உபதேசிச்சிருக்கேன், இந்த நாவு இப்போ இந்த ஆடுகளை மேய்க்க பயன்படுத்துகிறதுன்னு எவ்வளவு சோர்ந்து போயிருப்பார். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற அதே சோர்வு பலவீனம் மோசேக்கும் இருந்திருக்கும். ஆனா நாற்பது வருஷம் கழிச்சு கர்த்தர் ஒரு நாள் அவரை சந்தித்து, நீ போ, நீ எதற்காக விருப்பப்பட்டியோ அதற்காகவே போய் உன்னை நான் இன்னைக்கு தயார்படுத்திட்டேன், நீ இதுவரைக்கும் செய்த எல்லா காரியத்திற்கும் இது உனக்கு பலனாக இருக்கும்னு நீ போ, உன் உன்னுடைய ஜனங்களை போய் நீ ரட்சிக்க போ அப்படின்னு சொல்லி தைரியத்தோட அனுப்பி வைக்கிறார். ஆனா அந்த தைரியத்தை அவர் வந்து உடனே ஏற்றுக்கொண்டார்னா அந்த சோர்வு அவரை ஏற்றுக்கொள்ள அளவு செய்யல. ஆனாலும் அவர் வந்து தேவனுடைய வற்புறுத்துதல்ல போறாரு. அதே போல ஜனங்களை ரட்சிக்கிறார். நீங்க யாக்கோபுடைய காரியத்தை எடுத்துக்கோங்க. யாக்கோபும் இதே போலதான் தன் தாயாருடைய பேச்சை கேட்டு அவர் வந்து தன்னுடைய மாமனார் வீட்டுல அவரால ஏமாற்றப்படுகிறார், அவரால துரோகத்துக்கு உள்ளாக்குகிறார். ஆஹ் பொருட்கள்ல, சம்பளத்துல, ஆடுகளை வந்து அவருக்கு கொடுப்பதில்லைன்னு எவ்வளவோ ஆண்டவர் அவருக்கு வந்து வியாகுலங்கள். இப்படி சொந்த மாமாவே இப்படி பண்றாரே அப்படின்ட்டு. ஆனா இந்த நாட்கள் எல்லாம் அவருக்கு எதுக்கு பலனாக இருந்தது அப்படின்னா, தன் தகப்பன் வீட்டுக்கு மறுபடியும் போய் யோசேப்பின் பிரிவை தாங்கக்கூடிய பலன் இந்த காலகட்டத்துலதான் அவருக்கு வந்து பிறக்குது. நீங்க நம்மளுடைய தாவீதாக இருக்கட்டும் பாருங்க, ஆஹ் சவுலால் அவர் வந்து துரத்தி விடப்படுகிறார். அவர் வந்து மொத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து கோலியாத்தை வந்து அழிக்கிறாரு. அதற்காக தாவீது கொஞ்ச நஞ்ச பாடுபடலை, நன்மை செய்து தாவீது அவ்வளவு பாடுபடுகிறார். இந்த பாடுகளின் நாட்கள்ல தாவீது ஒன்றை நல்லா கற்றுக்கொண்டார். கர்த்தருடைய கிருபை எவ்வளவாக அவர் மேல இருக்குது அப்படிங்கிறதையும், கர்த்தர் தன் மேல வைத்திருக்கிற இந்த மகா தயவையும் அவர் எண்ணி பார்த்து, அதுக்கப்புறம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவராக ராஜாவானதுக்கு அப்புறமாகவும் கூட இருந்தார். அந்த கீழ்ப்படுதலை, தேவ பயத்தை, தேவ கிருபையெல்லாம் அந்த காலத்துல அவர் தெரிந்து கொண்டார். இதே போல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம எதற்காக அதிகமாக பிரயாசப்படுகிறோம்? ஒருவேளை நீங்க இப்போ உங்க சூழ்நிலையில ஏதோ ஒரு பொருளாதாரத்திற்காக, ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க வந்து கர்த்தர்கிட்ட மன்றாடலாம். அதை வந்து நீங்க வந்து நினைக்க கூடாது. நீங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எது உங்க இருதயத்தை அதிகமாக பாதித்தது, இன்று வரைக்கும் அந்த காரியத்திற்காக உங்களுக்குள்ள அந்த தாகம் அடங்கவே இல்லை. என் குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்படணும் சிஸ்டர், அதற்காக நான் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விடுகிறேன், அவர்களை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு பாரம் இருக்குன்னா உங்களோட அழைப்பு குடும்பத்திற்காக இருக்கலாம். ஐயோ, ரட்சிக்கப்படாத அந்நிய ஜனங்களை பார்க்கும்போது, ஐயோ நான் இந்த மேன்மையை பெற்றுக்கொண்டேனே, அவங்கெல்லாம் நரகத்துக்கு போயிடக்கூடாதேன்னு எனக்கு பாரமா இருக்குன்னு நீங்க டிராவல் பண்ணும்போது, போகும்போது, வரும்போது அவர்களை குறித்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பாரம் இருக்குன்னா, நீங்க ஒருவேளை பிறரை கர்த்தருக்குள்ள நடத்துகிற ஒரு சுவிசேஷ அழைப்புக்காக கர்த்தர் உங்களை வச்சிருக்கலாம். வார்த்தையாகிய கர்த்தரின் இந்த வார்த்தையின் ஆழத்தை, அதோடைய சுவையை சுவைச்சிட்டு இதே போல பிறரும் சுவைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதை பிறருக்காக எடுத்து கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஒரு போதகராக அழைக்கப்பட்டிருக்கலாம். இல்ல என் சுற்றி இருக்கிற எல்லாரையும் நான் கர்த்தருக்குள்ள உருவாக்கணும், என்னுடைய பிள்ளைகள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும் அப்படின்னா உங்களுடைய அழைப்பு அடுத்த சந்ததியை இல்ல அடுத்த தலைமுறையை உருவாக்குறதாக இருக்கலாம். நீங்க உங்களையே சுயமா யோசிச்சு பாருங்க, எதற்காக நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதிகமாக பிரயாசப்பட்டிருக்கேன், இந்த காரியத்திற்காக கர்த்தர்கிட்ட நிறைய தடவை ரெக்வஸ்ட் வச்சிருக்கேன், நிறைய தடவை ஜெபிச்சிருக்கேன், ஆனா அதாலேயே எனக்கு நிறைய போராட்டம் வந்திருக்கு, அதாலேயே எனக்கு நிறைய சோர்வு வந்திருக்கு, இப்ப கூட நான் அந்த போராட்டத்தின் பாதையில தான் இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயம் நீங்க வந்து போராட்டத்தின் பாதையில இல்ல இல்ல நீங்க பலப்படுகிற உங்களுடைய அழைப்பை நிறைவேற்றுகிற அந்த காரியத்தை செய்து முடிக்கிற கிருபையை பூரணமாக உணர்ந்து கொள்கிற ஃபேஸ்ல தான் நீங்க இருக்கிறீங்க. சோர்ந்து போகாதீங்க. உங்களையே யோசிச்சு கேள்வி கேட்டு பார்த்துக்கோங்க. நான் எதுக்காக அதிகமாக கர்த்தர்கிட்ட வந்து இதுவரைக்கும் அழுதுருக்கேன், இதுவரைக்கும் பிரயாசப்பட்டிருக்கேன், இன்னைக்கு நினைச்சா கூட இந்த காரியத்தை கர்த்தர் எப்போ செய்து முடிப்பார், நான் கர்த்தர்கிட்ட அதற்காக பிரயாசப்படுகிறேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. மேபி அதுதான் உங்க அழைப்பா இருக்கலாம். நான் இப்ப சொன்ன எல்லாமே வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற சம்பவங்களுடைய காரியங்கள், அதற்கு ஏற்றபடியே அவங்க வாழ்க்கையும் இருந்தது. உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய அழைப்பை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். God bless you.